வணக்கம், வந்தனம். எல்லாரும் நலமா இருக்கிறீர்களோ?
நமஸ்தே நமஸ்தே நமஸ்தே.
உலகத்து உறவுகள் நலம் வேண்டி இன்று மீண்டும் ஒரு இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கின்றோம். அன்பே சிவம், அன்பால் இந்த உலகத்தை ஆளுவோம்.
ஐயா, அன்பே சிவன் படத்தை பற்றி கதைக்க போறீங்களோ?
அந்த படத்தில் ஒரு நல்ல விஷயம் வருது, அதை பற்றி. இது அன்பு, மனித உறவுகளுக்கு இடையில் இருக்கும் அன்பு, அதை பற்றி கதைப்போம்.
ஓ, அட அப்படியா? நான் படமாக்க நினைச்சேன்
அன்பால் மனித உறவுகளை ஆராதனை செய்வோம். அன்பாக, ஆதரவாக, அரவணைப்பாக பேசுவது என்பது இப்போதெல்லாம் வெகுவாக மக்களிடையே குறைந்து கொண்டே போகிறது. இந்த அவசரமான உலகில் எல்லாமே அவசரம், பரபரப்பு என்று பறந்தடித்தே ஓட வேண்டிய நிலையிலும் நாம் வாழுகிறோம். ஆற அமர இருந்து நின்று நிதானித்து நேர்மையாக ஒரு விடயத்தை செய்ய பேச முடியுமா என்றால் அது மிக மிக கடினமானது ஒன்றே போல் தோன்றுகிறது. அப்படி நாம் இன்று எல்லாவற்றிற்கும் ஓட வேண்டியே உள்ளது. அன்பு செலுத்துவது, இதில் பாசம் காட்டுவது இல்லை, அடுத்தவர்கள் மேல் அக்கறையாயிருப்பது, அன்பு செலுத்துவதில் இல்லை, பாசம் காட்டுவதில் இல்லை, அடுத்தவர்கள் மேல் அக்கறையாக இருப்பதில் நான் எவ்வளவு கஞ்சத்தனமாக இருக்கிறோம், செயல்படுகிறோம் என்று இதை எப்பயாவது நாம் நினைத்து பார்த்ததுண்டா? அதற்கு எங்கே எங்களுக்கு நேரம் இருக்கிறது என்றுதானே நீங்கள் சொல்ல போகிறீர்கள். அதுவும் எங்களுக்கு புரிகிறது. ஏன் இந்த வெறுப்பானது ஒரு மனநிலை? இதை மாற்றுவோம், இதை மாற்றப்படவும் வேண்டும். இதுவே இன்று எல்லோருக்கும் தேவையானது ஒன்று. இதையே நீங்கள் உங்கள் புது வருட தீர்மானமாகவும் எடுப்பீர்கள், செயல்படுவீர்களாக இருந்தால் உலகத்து மக்கள் உறவுகள் எல்லாரும் அன்பால் அரவணைக்கப்படுவீர்கள், ஆராதிக்கப்படுவீர்கள். அன்பு ஒன்றே உலகத்தையும் ஆளும், உங்கள் உள்ளத்தையும் ஆளும்.
ஐயா. ஓ, இப்ப நாங்கள் வெளிநாட்டுல இருக்கிறாங்க, அன்பு செலுத்த ஆசைதான். ஆனா அன்பு சிலவோட வம்பாயும் போவதில்லை.
அது எல்லாம் லிமிட்டட். என்ன நீங்க அன்பு என்றா அன்போட இருக்கணும்.
இல்ல இல்ல இல்ல, அப்படி என்று நான் சொல்ற வம்பன்னு சொன்னால், முதல்ல கூட அன்பு வச்சோன்னா டக்குன்னு அடுத்த நாளுக்கு அப்புறம் எனக்கு கொஞ்சம் காசு தான் இருக்கு பணம் மாறுறது, உடனே உடனே அன்பு பக்கண்டு பிரேக் ஆகுது.
வேண்டாம் இல்லையே, அப்படி இல்லை. என்ன எனக்கு ஆசைதான், தர வழி இல்லை, கையில காசு இல்லைன்னு சொல்ல வேண்டிய முறைப்பான்.
அவர் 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 என்ன இருக்குன்னு தெரிஞ்சா நான் கேட்கிறேன்.
அப்படி இல்லை. அப்படின்னா நீங்க முதல்ல சொல்லி எங்கள்கிட்ட லட்சம் லட்சம் இருக்கு, நீங்க உதவிக்கு தாரேன்னு சொன்னாதான் கேட்டு தவிர
இல்ல, அப்படி இருக்கின்றவர் தான் எங்களை அன்பு வைக்கணும்.
அன்பு துன்பமா போகுது கடைசி.
ஓ, அன்பு வம்பா போகுது
அப்படி இல்லை. இது அப்படி இல்லை. என்ன இப்ப ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தருக்கு எப்படி எப்படி உதவலாமோ அப்படி உதவுறது நல்லது. இப்ப காசு கொடுக்க இல்லையண்டா இல்லையன்னு சொல்றது நல்லதுதான். என்ன இப்ப
ஐயா. அப்படி சொன்னோடனே அன்றோட உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் போயிடும்.
ஏன்னா அதான்
அப்படி இல்லை.
அன்பு முறிந்து விட்டது.
அதுதான் வெளிநாட்டுல நடக்குது.
சரி, ஒருவரை பற்றிய நல்ல எண்ணங்கள் தான் நல்ல சிந்தனையை ஏற்படுத்தி ஒரு நல்ல உறவை, உரிமையை அடுத்தவர்களின் மேல் உருவாக்கும். இதுவே வளர்ந்து அந்த உறவை உரிமை உள்ளதாகவும் அக்கறை உள்ளதாகவும் உருமாற்றும், உயர்த்தும். உரிமையும் உள்ளத்து உறவும் ஒன்றாக வெளிப்படும். மனித உறவுகளுக்குள் அப்படி உரிமைகள் உறவுகள் வரும்போதுதான் அந்த உறவுகள் பலப்படும். இதை எப்படி நாம் பழக்கப்படுத்திக் கொள்வது, இதை எப்படி நாம் எங்கள் வாழ்க்கையில் உருவாக்கி கொள்வது என்று நாம் ஒவ்வொருவரும் சிந்தித்தால், யோசித்தால் இதை இலகுவாக செயல்படுத்த முடியும். இது ஒரு நடைமுறையாகவும் அல்ல ஒரு பழக்கமாகவும் உருவாகி பின்பு இதுவே அவர்களின் நடைமுறை பழக்கமாகவும் மாறும். நீங்கள் காலை
ஐயா நான் ஐயா நானும் பக்கத்து வீட்டுக்காரோட அன்பு வைக்கலாம்னு பாக்குறேன். ஆனா வேலை இருக்கு
இருந்தால் அது அவைக்கு என்ன பிடிக்குமோ அதான் அந்த அன்புக்கு முதலாவது தூதன்னு சொல்லுவார்கள். என்ன, நீங்கள் காலையில் உங்கள் படுக்கையிலிருந்து எழுந்தவுடன் முதன் முதலாக நினைக்க வேண்டியது, இன்று நான் யாரையும் தரக்குறைவாகவோ இல்லை அவர்களின் மனம் நோகும்படியோ பேசவே மாட்டேன். யார் என்ன குறை செய்தாலும் யார் என்ன பிழைகள் விட்டாலும் அதை நல்ல முறையில் அவர்களில் மனம் கோணாமல் எடுத்து சொல்வேன்.
ஐயா.
மாறாக
அது படுக்கையில் எழும்பி வாசல் படி போக மட்டும்தான் அந்த சிந்தனை இருக்கும். வாசல் படுனோடனே மனுஷ கம் பண்றோடனே எல்லாம் மாறி போகும்.
அப்படி இல்லை, எப்படி இருந்தாலும் அதை நாங்கள் பழக்கப்படுத்தி எல்லாம் பழக்கத்திலான் இருக்கு. என்ன, அவர்கள் மேல் கோவப்படுவதிலோ வெறுத்து கொள்ள மாட்டேன். யார் என்ன செய்தாலும் அவர்களுக்கு ஆறுதலாகவும் அரவணைப்பாகவும் நான் பேசுவேன், தொழிற்படுவேன் என்று நினைத்தால் அது நாங்கள் உருவாக்க முடியும். இப்படியான எண்ணங்கள் நாளடைவில் உங்களுக்கு பயிற்சியாகவும் பழகிவிடும். இதுவே பழக்கமாகவும் மாறும் சந்தர்ப்பங்கள் நிறைய உண்டு என்று மன நல ஆய்வாளர்கள் கருத்தும் தெரிவிக்கிறார்கள். உங்கள் முயற்சி, உங்கள் பயிற்சி, இந்த ரெண்டின் மூலமும் மனிதன் எதையுமே இலகுவாக கற்றுக்கொள்ள பயிற்சி எடுக்க முடியும் என்றே அவர்கள் நம்புகிறார்கள். முயற்சித்து பாருங்கள், நீங்கள் நிச்சயம் அதில் வெற்றியும் பெறுவீர்கள். இந்த வருடம் இருபது இருபத்தஞ்சில் ஆரம்பத்திலிருந்தே இதை ஒரு நடைமுறையாகவும் செய்வீர்கள். ஆனால் உங்கள் குடும்பம், உங்கள் உறவுகள், உலகத்து மக்கள் எல்லோரிடமும் உங்கள் அன்பு வெளிப்படும்.
உண்மையாதான் முயற்சி செய்தால் உண்மையா திருவினையாக்கும்.
உங்கள் வீடுகளில் உங்களை சுற்றி இருப்பவர்கள் உங்களுக்கு ஏதாவது தவறு செய்தால் உடனே உங்கள் பழக்க தோஷத்தால் நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு கத்தி குளறி உங்கள் குற்றப்பத்திரிகையை வாசிக்காமல் it's okay, ஏன் இப்படி செய்தீர்கள்,
அப்படி இல்லையா, எங்களோட டிசைன் அப்படி.
அதே கொஞ்சம் கொஞ்சம் மாத்தணும். என்ன ப்ரோக்ராம் கொடுத்து கொஞ்சம் கொஞ்சம் மாத்துங்க, அதான் பயிற்சி எடுக்க சொல்றோம். என்ன it's okay, ஏன் இப்படி செய்தீர்கள், ஏன் இப்படி நடந்தது, இனிமேல் இப்படி ஒன்றும் செய்யாதீர்கள் என்று உரிமையாகவும் அன்பாகவும் சொல்லி பாருங்கள். அப்போ அங்கே ஒரு அதிசயம் நடப்பதை நீங்கள் அவதானிப்பீர்கள். அருகில் நிற்பவர் தன்னைத்தானே கிள்ளி பார்ப்பார்.
இது கனவா இல்லை நனவா என்று. அப்படி உங்கள் மாற்றம் அடுத்தவர்களையும் நிலை தடுமாற செய்யும். நீங்கள் அன்பாக, அக்கறையாக, ஆறுதலாக பேசுவராக இருந்தால் மட்டுமே அடுத்தவர்கள் நீங்கள் என்ன சொல்ல வருகிறீர்கள் என்பதை காது கொடுத்தும் கேட்பார்கள். இன்றைய இன்றைய தினத்தில் எங்கள் பிள்ளைகள் கூட அதைத்தான் செய்வார்கள். நீங்கள் கத்தி குளறி கேட்டால், ஏன் இப்ப கத்துறீர்கள், why you screaming, what's wrong with you என்றெல்லாம் கேட்பார்கள். கேட்டும் இருப்பார்கள். கன பெற்றோர் அதை மறைப்பீர்கள். ஆனால் நிஜம் அதுதான். என்ன அப்போதுதான் நீங்கள் என்ன சொல்ல வருகிறீர்கள் என்பதை அவர்களே கேட்பார்கள். அப்படி அமைதியாக ஆறுதலாக பேசுவது உலக நாட்டு மக்களின் வழக்கம். அதை நாமும் கடைபிடிக்க வேண்டும். இது கணவன் மனைவி உறவாக இருந்தால் என்ன, பெற்றார் பிள்ளைகள் உறவாக இருந்தால் என்ன, நண்பர்கள் உறவாக இருந்தால் என்ன, எல்லாருக்கும் இந்த அன்பு பொதுவானது. இதை போற்றுவோம். நீங்கள் எதையாவது பேச வேண்டும் என்றாலோ கொடுக்க வேண்டும் என்றாலோ, அது பொருளாகவோ இல்லை உறவாகவோ இல்லை நேரமாகவோ இருந்தால் அதை அன்போடும் பண்போடும் அக்கறை உணர்வோடும் கொடுப்பது நல்லது.
நல்லது, உண்மைதான்.
எனவே எனவே அன்பு காட்டுங்கள். அன்புதான் இந்த உலகத்தை ஆளும். அன்பினால் இந்த உலகத்தை ஆளலாம். அன்பிற்கும் உண்டோ அழைக்கும் தாள். அன்பே சிவம். மீண்டும் நல்ல ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
வணக்கம்.
எல்லாரும் நலமாக இருக்க எங்கள் வாழ்த்துக்கள். நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் பார்த்து பயன்பெற வேண்டும் என்று நினைத்தால் ஷேர் பண்ணுங்க. அத்துடன் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.